ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தை இஸ்ரேலுக்கு மாறுகிறதா? ஈரானின் உச்ச பாதுகாப்பு கவுன்சில் செயலாளரின் திடீர் கருத்து. டிரம்பும் நெதன்யாகு சந்திப்பின் மர்மம். ஈரான் அமெரிக்கா இடையிலான மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ஓமனுக்கு வெளியே நடைபெறும் என்ற செய்திகளை ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் மறுத்துவிட்டது. ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் அலி லாரிஜானி நேரடியாக மஸ்கட் நகருக்கு சென்று ஓமன் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையது பதர் பின் ஹமாத்தை சந்தித்ததாக ஓமனின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருவரும் பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சனைகள் குறித்து விவாதித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஈரான் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் அலி லாரிஜானி, அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் கட்டமைப்பை நெதன்யாகு அடையாளப்படுத்துவதையோ ஆலோசனை தருவதையோ அமெரிக்கா அனுமதிக்க கூடாது என்று எச்சரித்துள்ளார். இதேபோல வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயும் ஓமனை தவிர வேறு எங்கும் பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் எதுவும் இருந்ததில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளார். ஏற்கனவே ஈரானுடன் அமெரிக்கா சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருவது பிடிக்காத இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அதை எப்படியாவது குழப்பிவிட வேண்டும் என்று காய் நகர்த்தி வருகின்றார். அதில் ஓமன் உள்ளிட்ட இஸ்லாமிய நாடுகளில் எந்த பேச்சுவார்த்தை கூட்டமும் நடைபெறாமல் தடுப்பது முக்கிய குறிக்கோளாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.